எழுத்துல வந்துட்டு நீங்க கதை, கவிதை, கட்டுரை இப்படி நிறைய வந்துட்டு பண்ணி அடுத்த ஒரு படிநிலை மேலா வந்துட்டு திரைத்துறையில வந்துட்டு வந்திருக்கீங்க. இப்ப அண்மையில வெளியாக இருக்கக்கூடிய Thangalaan படத்துலயும் வந்துட்டு ஒரு வசனகர்த்தாவா நீங்க வந்துட்டு இது பண்ணியிருக்கீங்க. அதுல அதனுடைய மொழி நடை எந்த அளவுக்கு சவாலா இருந்தது, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
தங்கலானை பற்றி நான் நிறைய பேச முடியாது.
பேச முடியாது.
ஏன்னா அது பட குழுவினர் தான் அதை வந்து அது முறைப்படி அது செய்தாக வேண்டும்.
வெளியிட போகுது. வருதுயா.
இருந்தாலும் சில செய்திகளை சொல்லலாம்.
ம்.
Pa Ranjith தினுடைய படங்கள் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். அவர் வந்து பேசா பொருளை பேச துணிந்தேன் என்று பாரதி சொல்வதைப் போல அவர் நிறைய கருத்துக்களை, ஒரு சிந்தனைகளை, இந்த சமூகத்தை புரட்டி போடக்கூடிய சிந்தனைகளை தன்னுடைய படத்தில் சொல்லக்கூடியவர்.
ம்.
அதற்கான ஒரு திராணியும் தெம்பும் கொண்ட ஒரு இயக்குனர் அவர். நிறைய அவருடைய படங்களில் அவர் வைக்கக்கூடிய அந்த காட்சிகள், வசனம் எல்லாமே அதை பற்றி நான் விரிவாக பேசணுன்னே இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இயக்குனர். அப்போ அவருடைய படத்தில் வேலை செய்கிறது அப்படின்றது எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஒரு நட்பு அடிப்படையிலுமே நீண்ட காலமாக எனக்கு ரஞ்சித் அவர்களை தெரியும். இந்த படம் மிக குறிப்பாக ஒரு வரலாற்று காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களுடைய ஒரு தொகுப்பு. சமகால வாழ்வியலை அது காட்டலை. ஆனால் சமகால வாழ்வியலுக்கும் அதற்கும் நிச்சயமாக தொடர்பு இருக்கிறது.
தொடர்பு இருக்கு.
எனவே அந்த காலகட்டத்தில் இருந்த அவர்கள் பேசிய புழங்கிய மொழியை வந்து அதில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிற ஒரு தேவை இருந்தது. அதற்கு நிச்சயமாக உழைச்சோம். படம் வருகிற போது உறுதியாக அது தெரியும் எப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி.
வருதுயாங்க ஐயா. ஐயா, அந்த படத்துல இருக்கக்கூடிய மொழி வந்துட்டு தற்காலத்துக்கு ஏத்த மாதிரியான மொழி, புரியக்கூடிய மொழியா இருக்குமா? இல்ல யாத்திசை திரைப்படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த மொழியே வந்துட்டு வேறவா இருந்துச்சு, அதுக்கு சப்டைட்டில்ஸ்லாம் வேற போட்டிருந்தாங்க. இதுல எப்படிங்க ஐயா இருக்கும்?
இல்லை, எனக்கு அதில் கேள்வி இருக்குது. என்னென்னா, எப்பொழுதுமே எழுத்து மொழி வேறு, பேச்சு மொழி வேறு.
ஆமா, பேச்சு மொழி வேற.
உலகம் தோன்றிய காலத்திலிருந்து, மனிதர்கள் பேசத் தொடங்கிய காலத்திலிருந்து பேச்சு மொழி என்பது மிக இயல்பாகத்தான் இருந்திருக்கும். ஏன்னா பேச்சு மொழி என்பது கருத்தை, ஒரு செய்தியை நீங்கள் பரிமாறிக்கொள்வதற்கு இருக்கிற ஒரு ஊடகம். அது எல்லா மக்களுமே படித்தவர்கள் கிடையாது. அப்போ இயல்பான மொழி தான் நாம கற்பிதம் செய்து கொண்டு இப்படியெல்லாம் இருந்திருக்கும். எனவே அந்த மொழியில் நம்ம வந்து இதை எழுதலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு நாம முடிவு செய்து கொள்ளக்கூடிய ஒன்று தான்.
ம்.
ஆனால் இயல்பான ஒரு பேச்சு மொழி தான் எக்காலத்துலேயுமே இருந்திருக்கு. இந்த படத்துலையும் அப்படி தான் இருக்கும்.
சிறப்புங்க ஐயா. கண்டிப்பா படம் வெற்றி அடைய வாழ்த்துகள் வந்துட்டு சொல்லிக்கிறோம்.
நன்றி.